ப கூட்டல் ப ஐந்து. பவுலும் பர்னபாவும் இன்று ஐந்தாவது அத்தியாயத்தை அத்தியாயத்தை தொடங்குகின்றார்கள். இன்று அவர்கள் சொல்ல விரும்புவது என்ன? பவுலும் பர்னபாவும் சேர்ந்து ஓரிடத்தில் நற்செய்தி அறிவித்துக் கொண்டிருக்கும் பொழுது அங்கு வாழ்ந்த சில மக்கள், யூதர்கள், தலைவர்களெல்லாம் சேர்ந்து கொண்டு இவர்களை இரண்டு காரியங்கள் செய்ய பார்க்கின்றார்கள். ஒன்று, அவர்களை இழிவுபடுத்துகின்றார்கள். இரண்டாவது, அவர்கள் மேல் கல்லெறிந்து கொல்ல பார்க்கின்றார்கள். அதற்கு அவர்கள் ஆற்றிய வினை என்ன என்பதைத்தான் இன்று நாம் பார்க்க போகின்றோம். அதுதான் அவர்கள் இந்த அத்தியாயத்தில் குறிப்பிட்டு பேசுவது. நம்மை ஒருவருக்கு பிடிக்கவில்லை என்று வைத்துக் கொள்வோம். ஒரு இடத்தில் இருக்கின்றோம், நம்மை பிடிக்கவில்லை, என்ன செய்யலாம்? எதிர்த்து போராடுவோம். இது ஒரு முறை. இரண்டாவது, இவர்களோடு ஏன் நான் சண்டையிட வேண்டும் என்று அந்த இடத்தை விட்டு காலி செய்வது. இந்த இரண்டில் எது சரியான முறை? இரண்டுமே சரியான முறைதான் என்பதை கடவுள் நமக்கு குறிப்பிட்டு பேசுகின்றார். எதிர்த்து போராடவும் கற்றுக்கொள்ள வேண்டும். சில நேரங்களில் துஷ்டனை கண்டால் தூர விலகு என்று சொல்வதைப் போல அந்த இடத்தை விட்டு அகன்று போய் நாம் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். இரண்டாவது முறையை பொறுத்தவரை நமக்கு மன நிம்மதி என்பது கிடைக்கும் என்பதே உறுதி. போராட்ட குணம் உள்ளவர்களுக்கு அது சரி, போராட்ட குணம் இல்லாதவர்களுக்கு சரி, நான் அந்த இடத்தை விட்டு விலகிச் சென்று வேறு இடத்தில் நான் என் வேலையை பார்க்கின்றேன் என்று சொல்லி அவர்கள் சென்று விடலாம். அதைத்தான் இன்று பவுலும் பர்னபாவும் செய்கின்றார்கள். அவர்கள் இயற்கையிலேயே போராட்ட குணம் உள்ளவர்கள் தான். ஆனாலும் கூட இன்று அவர்கள் நமக்கு சொல்லித்தரக்கூடிய செய்தி, துஷ்டனை கண்டால் தூர விலகு என்பதைப் போல அவர்கள் அந்த இடத்திலிருந்து விலகி அவர்கள் லித் லிஸ்திராவுக்கு சென்று நற்செய்தியை அறிவிக்க ஆரம்பிக்கின்றார்கள். பல நேரங்களில் மனிதர்களாகிய நமக்கு ஒரு சஞ்சலம் ஏற்படும். நான் இவர்களிடம் தோற்று விட்டேனே, நான் ஏன் தோற்றுவிட்டு இந்த இடத்தை விட்டு போக வேண்டும், நான் இந்த இடத்திலேயே இருந்து அவனை உண்டு இல்லை என்று பா செய்கிறேன் பார் என்று நாம் சில சமயங்களில் போராட்டத்தை தொடங்குவோம். ஆனால் அவர்களுக்கும் நிம்மதி இருக்காது, கடைசியில் நமக்கும் நிம்மதி இல்லாமல் போய்விடும். அதை விடுத்துவிட்டு அந்த இடத்தை விட்டு சில நேரங்களில் விலகிச் செல்வது நமக்கு மன நிம்மதியை கொடுக்கும். நம்மால் பல பேர் நன்மையும் அடைவார்கள் என்பது உறுதி. அதுதான் இன்றைய முதல் வாசகத்தில் நடந்தது என்பதை பார்க்கின்றோம். ஆகவே அத்தியாயம் ஐந்தில் பவுலும் பர்னபாவும் துஷ்டனை கண்டால் தூர விலகி போய் நீ தொடர்ந்து நல்லதை செய் என்பதை குறிப்பிட்டு சொல்கின்றார்கள். செய்வோமா?